இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் நாட்டுக்கு நல்லதா இல்லை வந்து கெடுதலா சார்?
இல்லை, அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணல. இப்போ வந்து முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் தலைமையில் ஒரு டீம் போட்டிருந்தாங்க. bjp RSS agenda என்ன அப்படின்னா, கடந்த 100 நாள் இந்த bjpயினுடைய ஆட்சியில் காங்கிரஸ் கட்சி பெரிய ஒரு லிஸ்ட் போடுது. இப்போ நம்ம வந்து டீசல் பெட்ரோல் கேஸ் விலை இன்னமும் குறைக்கல. இப்போ அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் கூட என்ன சொல்றாருன்னா, 2024 இப்போ நடந்த தேர்தலில் நீங்கள் ஃபுல் மெஜாரிட்டியில் இருந்தீங்க, அந்த சட்டத்தை நீங்கள் நினைச்சா கொண்டு வந்திருக்கலாம், ஏன் கொண்டு வர முடியல? modi அவர்களே கிட்டத்தட்ட போன எலெக்ஷனுக்கு இந்த எலெக்ஷன் 1.5 லட்சம் ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சிருக்காரு. 1.5 லட்சம் ஓட்டு கம்மியா. ராமர் கோயில் இருக்கக்கூடிய பைசாபாத்தில் bjp தோல்வி அடைஞ்சிருக்கு.
FT politics நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் zubair சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல், இதை வந்து போன எலெக்ஷனுக்கு முன்னாடியே வந்து பாஜக அப்படியே நாசுக்கா வந்து ட்ரை பண்ணிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து அதுக்கான அமெண்ட்மெண்ட் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நமக்கு செய்திகள்லாம் வர ஆரம்பிக்குது. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் நாட்டுக்கு நல்லதா இல்லை வந்து கெடுதலா சார்?
இல்லை, அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணல. இப்போ வந்து முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் தலைமையில் ஒரு டீம் போட்டிருந்தாங்க. அவங்க வந்து இது பாசிபிளா, இதை பற்றி கருத்து கேட்டு எங்களுக்கு அறிக்கை கொடுங்கன்னாங்க. அந்த அறிக்கையை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து மத்திய அமைச்சரவை அதை வந்து ஒப்புதல் கொடுத்துருக்கு. இன்னும் இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் பார்லிமெண்ட்ல வந்து விவாதத்துக்கு விடுவாங்க. அதுக்கு பிறகு வாக்கெடுப்பு நடத்தி அதற்கு பிறகு சட்டமான பிறகு ராஜ்யசபாவில் கொண்டு போவாங்க. ராஜ்யசபாவில் சட்டமான பிறகு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி அது சட்டமாகும். இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. இப்போ முதல் கட்டமாக வந்து அவர் கொடுத்த அறிக்கையை பேஸ் பண்ணி அமைச்சரவை அதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்கு. இப்போ எல்லாமே ஒன்று தான். பாஜக ராம்நாத் கோவிந்த்ங்கிறவர் அவர் ஏற்கனவே முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தாலும் bjpக்கு ஒன்று தான் வச்சுங்களேன்.
பிரசிடென்ட்டும் ஒன்று தானே சார்?
அவர் அவங்க கொடுக்க ஒரு டாக்குமெண்ட்டை இவர் வந்து கொடுக்குறாரு திருப்பி. அதை மற்ற அமைச்சரவை வேணாம்னு சொல்ல போகிறது கிடையாது. அமைச்சர் அதுக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. இப்போ இது என்ன பண்ணணும்னா, வர நவம்பர் டிசம்பரில் மழைக்கால கூட்டத்தொடர் ஆரம்பிக்க போகுது. இப்போ அந்த இதை கொண்டு வந்து வைப்பாங்க. இதை நாங்கள் வந்து பாஸ் பண்ண போகிறோம், இதை நீங்கள் வந்து ஆதரிக்கணும் அப்படின்னா மேக்சிமம் 99% இதை ஆதரிக்க இந்த சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஆமாம்.
ஏன்னா இவங்களுக்கு மெஜாரிட்டி கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியான வரக்கூடிய தகவல் நம்ம chandra babu naidu வும் nitish kumar உமே இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
அவங்க வந்து இப்போ வந்து மறைமுகமாக உள்ள பேசியிருக்காங்களே ஒழிய, நாளைக்கு பார்லிமெண்ட் செஷன் நடக்கிறப்ப கண்டிப்பாக இதற்கு வாய்ஸ் ரைஸ் பண்ணுவாங்க.
ஏன்னா அவங்களாம் இப்போதானே சார் ஜெயிச்சாங்க.
ஆமாம், இது ஒன்று. அப்போ இந்த சட்டம் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. bjp RSS agenda என்ன அப்படின்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே மதம் ஒரே மொழி அப்படிங்கிறது ஒற்றை தலைமை, ஒரு ஏறக்குறைய ஒரு மன்னராட்சி மாதிரி அதை நோக்கி தான் அவங்க போகிறாங்க. அதுதான் கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாங்க. அதுதான் அவங்களுடைய அஜெண்டாவும். அது போன ஃபுல் மெஜாரிட்டியில் இருக்கிறப்ப ட்ரை பண்ணாங்க, அது முடியல.
இப்போ வந்து நடக்கவே நடக்காதுன்னு அவங்களுக்கும் தெரியும். ஏன் இப்போ இதை எடுத்துட்டு வர்றாங்க அப்படின்னா, கடந்த 100 நாள் இந்த BJPயினுடைய ஆட்சியில காங்கிரஸ் கட்சி பெரிய ஒரு லிஸ்ட் போடுது, இவ்வளோ தோல்வியை சந்திச்சிருக்கு. தினந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா ரயில் விபத்து, மணிப்பூர்ல வந்து ராக்கெட் லான்ச்சரை வச்சு ஃபைட் பண்ணக்கூடிய அளவுக்கு மோசமாக போச்சு நிலைமை, பொருளாதார ரீதியாக பிரச்சனை, இன்டர்நேஷனல் லெவலில் கச்சா எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக போச்சு ரேட்டு. இப்போ நம்ம வந்து டீசல் பெட்ரோல் கேஸ் விலை இன்னமும் குறைக்கல. இப்போ அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் கூட என்ன சொல்றாருன்னா, நீங்கள் பெட்ரோல் டீசல் விலையை கம்மியாக ரொம்ப கம்மி பண்ணணும், குறைந்தபட்சம் ஒரு 10-15 ரூபா கம்மி பண்ணணும், கச்சா எண்ணெய் விலை குறைஞ்சிருச்சுன்றாரு. அதை பற்றிலாம் அவங்க இது இல்லை. இப்போ இதெல்லாம் வந்து கேட்டுறக்கூடாது, இதை டைவர்ட் பண்ணணும், இவங்களும் ஒரு பதட்டத்தில் வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை பழைய ரெக்கார்டை எடுத்துகிட்டு வர்றாங்க. இப்போ இந்த ரெக்கார்டு கண்டிப்பாக வந்து இந்த ப்ராசஸ் வந்து கொண்டு வர முடியாது, பாஸ் பண்ண முடியாது. இது ஒரே நாடு ஒரே தேர்தல், இது வந்து யதார்த்தமான நடக்கக்கூடிய விஷயம். இது நடத்த முடியுமா அப்படின்றதுல ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு. இந்தியா வந்து பல்வேறு விதமான லேண்ட்ஸ்கேப் உள்ள மாநிலம், நாடு, பல்வேறு மொழி, மதம் நிறையா இருக்கு. அப்படிங்கும் போது இதை நீங்கள் வந்து எப்படி சாத்தியப்படுத்துவீங்க?
ஆமா, நம்ம இந்த தேர்தலே வந்து 6 கட்டமா 7 கட்டமா தான் சார் இப்போ வரைக்கும் நடத்திட்டு இருக்கோம். அது வந்து இன்னும் மாநில தேர்தல்லாம் என்ன எங்கேயோ போயிடுமே சார்.
இல்லை, இவங்க சொல்ற மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்துட்டாங்க. இந்தியா முழுக்கக்கூடிய மாநிலத்தினுடைய மாநில ஆட்சியை அப்புறம் கலைச்சிட்டு அதை கொண்டு வந்துடுறாங்கன்னு வச்சுங்க. ஏதாவது ஒரு மாநிலத்தில் மெஜாரிட்டி கிடைக்கல, அந்த மாநிலத்தில் யாருமே ஆட்சி அமைக்க முடியல, ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வர சூழ்நிலை வந்துருச்சு. அப்புறம் திருப்பி ஃபர்ஸ்ட் ஆரம்பிப்பாங்களா? இது சாத்தியம் இல்லை.
முடியாது.
அதாவது இந்தியா மாதிரியான ஒரு பெரிய நாட்டில் 130 கோடி மக்கள் வசிக்கக்கூடிய நாட்டில், பல்வேறு விதமான மனிதர்கள் வாழக்கூடிய இந்த ஒரு நாட்டில் ஒரே நாள் ஒரே தேர்தலுங்கிறது வாய்ப்பு இல்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, செலவுகளை கம்மி பண்ணுறோம், தேர்தல் ஆணையம் இந்த மாதம் வருஷம் முழுக்க தேர்தல் நடத்துகிற மாதிரி இருக்குது, அதுக்கு தான் தேர்தல் ஆணையமே இருக்குது. இப்போ நீங்கள் ஒரே நாள் ஒரே தேர்தல் நடத்திட்டா தேர்தல் ஆணையத்தை கழிச்சிருவீங்களா? தேர்தல் ஆணையமே இருக்காதா? தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை ஒவ்வொரு மாநிலத்திலையும் இப்போ இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் கூட ஏதாவது உள்ளாட்சி அமைப்புகள் ஒரு தேர்தல் நடந்திருக்கும். இந்தியாவில் ஒரு வார்டு கவுன்சிலர் இறந்திருப்பாரு, ஒரு எம்எல்ஏ இறந்திருப்பாரு, ஒரு எம்பி இறந்திருப்பாரு, இல்லாட்டி ஒரு நகராட்சி சேர்மன் இறந்திருப்பாரு, அது ஒரு தேர்தல் நடக்கும். அப்படிங்கும்போது 130 கோடி மக்கள் வாழக்கூடிய நாட்டில் ஏதாவது ஒரு மூலையில் ஒரு தேர்தல் நடந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்கு தான் தேர்தல் ஆணையம்னு ஒன்று இருக்கு. அப்படிங்கும்போது இப்போ எப்படி கொண்டு வர முடியும், சாத்தியம்? ஒரு எம்எல்ஏ நடந்தால் கூட திருப்பி எலெக்ஷன் வைக்கணுங்கிறது தான் அவருடைய சட்டம். இப்போ ஒரு 5 வருஷம் ஒரு ஆட்சியில் இருக்கிறார், 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு எம்எல்ஏ இறந்தாருன்னு வச்சுக்கோங்க, தேர்தல் நடத்தி திருப்பி அவர் கொண்டு வந்து 5 வருஷம் தான், 6 மாசம் தானே இருக்கு, இன்னும் 6 மாசம் தானே இருக்கு, அவர் அப்படி விட்டோன்னு விடக்கூடாது. நம்ம சட்டம் அப்படி சொல்லுது. 6 மாசம் 3 மாசத்துக்குள்ள ஒரு தொகுதி காலியாக இருக்கக்கூடாது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் இறந்துட்டாருன்னா அந்த தொகுதிக்குள்ள 3 மாசத்துக்குள்ள எலெக்ஷன் நடத்தணுங்கிறது நம்முடைய சட்டம்.
அப்படிங்கும் போது இது வந்து இதெல்லாம் வந்து எப்படி சாத்தியமாகும் அப்படிங்கிறது ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும். வேற வேற விஷயத்தை டைவர்ட் பண்றதுக்காக இப்போ எடுத்து வர்றாங்க.
சார், இப்போ ஏற்கனவே எல்லாம் இந்த bjp சார்ந்தவங்க நிறைய பேர் பேசுறதை கேட்கும்போது என்னன்னா, 92 இப்போ 91 எலெக்ஷன், இப்போ நம்ம ராஜீவ்காந்தி அவர்கள் படு அப்போ வந்து பார்லிமெண்ட்டுக்கும் இதுக்கும் சேர்த்து தானே எலெக்ஷன் இருந்தது. ஸோ அப்போல்லாம் வந்து நம்மளால பண்ண முடிஞ்சதில்ல, ஏன் வந்து இப்போ பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் வந்து மக்களை வந்து ஒரே நேரத்தில் ஓட்டு இது பண்ண போனால் அவங்களுக்கும் வந்து முடிவெடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா, bjpக்கு வந்து நாடாளுமன்றத்துக்கு ஒரு மாதிரியும் சட்டமன்றத்துக்கு வரும்போது தமிழ்நாட்டிலே வேற மாதிரி தான் சார் ஓட்டு அடிக்கிறாங்க. ஸோ அது மாறத்துக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அது ஒரு தவறான கருத்தா சார்?
இல்லை, தவறான கருத்து இல்லை, அவங்களோட ஆசைப்படுறாங்க. ஏன் அப்போ நீங்கள் வந்து 2024 நடந்த தேர்தலில் முயற்சி பண்ணல? ஃபுல் மெஜாரிட்டியில் இருந்தீங்கல்ல, ஏன் பண்ணணும்? அது ஒரு கேள்வி இருக்குல்ல. 2024 இப்போ நடந்த தேர்தலில் நீங்கள் ஃபுல் மெஜாரிட்டியில் இருந்தீங்க, அந்த சட்டத்தை நீங்கள் நினைச்சா கொண்டு வந்திருக்கலாம், ஏன் கொண்டு வர முடியல? அப்போ அந்த அந்த நேரத்தில் எதிர்ப்புகள் இருந்துச்சு. இதை கொண்டு வர்றதுக்கு நிறைய பிரச்சனை இருந்துச்சு. 91ல நடந்த விஷயம் என்னன்னா, பல மாநிலங்கள்ல அப்போ அந்த இடத்துல தேர்தல் நடக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. அதனால அதோட சேர்த்து வந்துச்சு. அப்படி பார்த்தாலும் தமிழ்நாட்டில் தான் அந்த மாதிரி இந்த மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ஒன்றா நடந்துச்சு. இந்தியா முழுக்கெல்லாம் கிடையாது. இந்தியா முழுக்க வந்து நீங்கள் ஒரே நேர தேர்தல் நடக்கல. 91ல வந்து தமிழ்நாட்டிலையும் அகில இந்திய அளவில் இந்தியாவுக்கும் நடந்தது பல மாநில
இப்பயும் கூட நிறைய மாநில தேர்தல் வந்து இந்த மத்திய தேர்தலோட ஒட்டி நடக்கிறதுக்கான நிறைய விதத்துல நடக்கும்.
வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி நேரங்களில் அது மாதிரி நடத்திக்கலாம். ஒட்டுமொத்தமா வந்து எல்லா ஆட்சியும் கலைச்சிட்டு போன மாசம் தான் 3 மாசத்துக்கு முன்னாடி தான் ஆட்சிக்கு வந்தார் chandra babu naidu. அவர் ஆட்சி கலைச்சிட முடியுமா?
எப்படி சார் விடுவார் அவரு?
எப்படி வந்து அவன் எப்படி அவர் தான் இன்னைக்கு லகான கையில வச்சிருக்காரு. அப்படிங்கும்போது இதெல்லாம் யதார்த்தத்துக்கு ஒத்து போகாத ஒரு விஷயம். இப்போ உங்க கையில் எடுத்துட்டு வந்திருக்கிறது வந்து நீங்க ஒரு சில மாநிலங்கள்ல 2 மாசம் இருக்கு, அதுக்குள்ள சேர்த்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதை சேர்த்து வைக்கலாம். ஒட்டுமொத்தமா இந்தியா முழுவதும் நடத்துறதுங்கிறது சாத்தியம் கிடையாது.
ஏன்னா அது நிறைய மக்களுக்கு குழப்பங்களை உண்டாக்கும். இப்ப இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்தது கூட இந்த ஆட்சி மேல மக்களுக்கு இருக்கிற கோபத்தை திசை திருப்புறதுக்காக தான் வந்து இவங்க இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து திரும்ப கொண்டு வராங்க. ஏன்னா நிறைய மக்களுக்கு வந்து இந்த இப்ப ரீசெண்டா நிர்மலா சீதாராமன் அந்த ஜிஎஸ்டி விஷயமாகட்டும், நிறைய இந்த ஆட்சி மேல நிறைய குறைகள்லாம் வருது. அது எல்லாத்தையும் வந்து இது பண்றதுக்காக தான் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
இல்லை, அவர்களே இப்போ வந்து திருப்பி ரீஎலெக்ஷன் இந்தியா முழுக்க நடத்துறதுக்கு அவங்களே தயார் நிலையில் இல்லை. இப்போ அவங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக குறைஞ்சி வந்திருக்கு. தேர்தல் முடிவுக்கு பிறகு பெரிய அளவில் செல்வாக்கு குறைஞ்சிருக்கு. அவங்க மிகப்பெரிய அவங்களுடைய ஹப்பா நினைக்கக்கூடிய யூபிலேயே பெரிய அளவில் அவங்க அடி வாங்கிட்டாங்க, நல்லா தெரியும். modi அவர்களே கிட்டத்தட்ட போன எலெக்ஷனுக்கு இந்த எலெக்ஷன் 1.5 லட்சம் ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சிருக்காரு. 1.5 லட்சம் ஓட்டு கம்மியா போன முறை வாங்கின வாக்குகளை விட இந்த முறை 1.5 லட்சம் வாக்கு கம்மியாக வாங்கியிருக்காரு. பல தொகுதிகளில் கோட்டையார் bjpயினுடைய கோட்டைன்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல தோல்வி செஞ்சிருக்காங்க. ராமர் கோயில் இருக்கக்கூடிய பைசாபாத்தில் bjp தோல்வி அடைஞ்சிருக்கு, சமாஜ்வாதி அங்கே ஜெயிச்சிருக்கு. இப்படி பல்வேறு இடங்கள்ல அவங்களுக்கு பெரிய சர்க்கா இருக்கு. இந்த நேரத்தில் திருப்பி அவங்க தேர்தல் நடத்துறதுக்கு வந்து அவங்களே ஏத்துக்கிற மாட்டாங்க. அப்ப இது எல்லாமே மக்களை டைவர்ட் பண்றதுக்கு, எதிர்கட்சியில ஒரு பரபரப்பாக வச்சுக்கிறதுக்கு, மற்ற விஷயத்தை நோக்கி அவங்க கேள்வி கேட்டுறாம இருக்கிறதுக்காக ஒரு பண்ணக்கூடிய ஒரு விஷயம்.
ஏன்னா இந்த கடைசி கூட்டத்தொடர்லயே வந்து இவங்க பேசின எல்லாத்துக்குமே வந்து இந்தியா கூட்டணியிலேருந்து நிறைய அப்ஜெக்ஷன் இருந்தது, இவங்க சைட்லேருந்து நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டது. ஸோ இது எல்லாத்தையும் வந்து ஒரு மூடி மறைச்சிடணும், இந்த கூட்டத்தொடரே நடக்கூடாம பண்ணிட்டோம்னா நம்ம வந்து அடுத்த இதுக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி.
இப்போ கூட்டத்தொடர், இப்போ பார்லிமெண்ட்ல பொது செஷன் வருதுன்னு வச்சுங்க. இப்போ எடுத்தோடனே இந்த ஸ்கீமை கொண்டு வந்து வைப்பாங்க, இது ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு ஆள் ஆளுக்கு டிஸ்கஷன் போகும். டிஸ்கஷன் போகிறப்ப என்ன வெளிநடப்பு போகும், அப்போ இதை எதிர்த்து பேசுவாங்க, இது அப்படி போயிடும். அந்த நேரத்தில் வந்து நீங்கள் விலைவாசி உயர்வை பற்றி போய் கேட்டுறக்கூடாது, பெட்ரோல் விலையை குறைக்கணும்னு கேட்டுறக்கூடாது, மணிப்பூருக்கு ஏன் போகணும்னு கேட்டுறக்கூடாது, டெய்லி ஏன் ட்ரெயின் ஆக்ஷன் ஆகுதுன்னு கேட்டுறக்கூடாது. அப்போ நீங்கள் மொத்தமாக இதை பற்றி கத்திட்டே கிடங்க அப்படின்ட்டு இதை தள்ளி விடுறதுக்காக பண்ணக்கூடிய வேலை தான் இது. அவங்களுக்கும் தெரியும் இதை கொண்டு வர முடியாதுன்னு. அப்படியே கொண்டு வந்தாலும் அவங்க இப்போ ஜெயிக்கவும் முடியாதுன்னு தெரியும். ஏன்னா இப்போ அவங்க நிலைமை வந்து நாளுக்கு நாள் வந்து டவுன் ஆகிட்டே போகுது. அப்படிங்கும்போது எல்லாம் தெரிஞ்சு மக்களோட அந்த அரசியல்வாதிகளே டைவர்ட் பண்ணி ஒரு பரபரப்பாக வச்சுக்கிறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க.
இப்ப நிதிஷும் சந்திரபாபுவும் அந்த கூட்டணியை விட்டு வெளியேறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குன்னா அது இந்த விஷயத்தை வச்சு வெளியேறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும்ல சார்? இது நடந்துட்டா
இல்லை இந்த விஷயம் இல்லை, 5 மாநில தேர்தல் நடக்க போகுது. மகாராஷ்டிரா, ஜம்மு அண்ட் காஷ்மீர், அந்த 5 மாநில தேர்தல் நடக்க போகுது. இந்த 5 மாநில தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு மத்தியில ஒரு மாற்றம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா ஏக்நாத் ஷிண்டே மகாராஷ்டிராவில் ஆட்சி இழந்துச்சுன்னா அவர் வேற ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏக்நாத் ஷிண்டே கூட இருக்க ஆட்களோ அஜித் பவார் கூட இருக்க ஆட்களோ திருப்பி அவங்கவுங்க தாய் கட்சிகளுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அங்கே ஆட்சி இல்லைன்னா, மகாராஷ்டிராவில் அவர்கள் கையில் ஆட்சி அதிகாரம் இல்லைன்னா அவர்கள்லாம் திருப்பி அவங்களுடைய
எனக்கு தெரிஞ்சு மகாராஷ்டிரால திரும்ப வந்து
மகாராஷ்டிரா திருப்பி இந்த ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான bjp கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே கிடையாது.
ஏன்னா மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் அந்த சிவசேனா கட்சிங்கிறது வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு கட்சி. பால் தாக்கரே வந்து அந்த கட்சியினுடைய நிறுவனராக இருக்காரு. அவங்க தான் அந்த சிவசேனா கட்சியினுடைய ஃபவுண்டர். அந்த கட்சியே உங்களது இல்லைன்ட்டாங்க கடைசியில். அந்த கட்சியே நீ உங்களது இல்லை, அந்த கட்சிக்கு நீங்க தலைவர் இல்லைன்னு சொல்லி அந்த சின்னத்தையும் இதையும் பிடுங்கி போய் அந்த கட்சியில ஒரு சாதாரண உறுப்பினராக இருந்த ஒரு அமைச்சராக இருந்தவர்கிட்ட கொடுத்து அதை வந்து உடச்சி வச்சிருக்காங்க. அப்போ அது எல்லாம் மகாராஷ்டிரா மாநில மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே வெற்றி வாய்ப்புகள் மிக மிக கம்மி. அவர் வேலை உத்தவ் தாக்கரே ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றப்ப அங்க இருக்கிற ஆட்கள் திருப்பி இங்க வருவாங்க. அப்ப வேற ஒரு முடிவை எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஏக்நாத் ஷிண்டே தள்ளப்படுவார், அஜித் பவார் தள்ளப்படுவார். அப்ப மேல ஒரு ஆட்டம் காணும். பீகார் எலெக்ஷன்ல தேசிய யாதவ் தான் திருப்பி வருவாங்கிற மாதிரியான கருத்து கணிப்புல வந்து போற இடம்லாம் ஒரு பெரிய பாத யாத்திரை நடத்திட்டு இருக்காங்க. ஒரு பெரிய எழுச்சி இருக்குங்க மக்கள்ல. அப்ப பீகார்லயும் அங்க ஆட்சி மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை வந்துச்சுன்னா நிதிஷ் வேற ஒரு முடிவை எடுக்க முயற்சி பண்ணுவார். தொடர்ந்து மத்திய அரசினுடைய கொண்டு வர எல்லா சட்டத்திற்கும் எதிர்ப்பாக தான் இவர் பண்ணிட்டு இருக்காரு chandra babu naidu. வக்போர்டு திருத்த சட்டமா இருக்கட்டும், இந்த சட்டமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அவர் ஒரு எதிரான மனநிலையில தான் இருக்காரு. எதிரான மனநிலையில இருந்தாங்கன்னா அவர் மீது இவர்கள் கொஞ்சம் பாய்வாங்க கண்டிப்பா. அப்படிங்கும்போது அவரும் வேற முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதனால 5 மாநில தேர்தல் முடிவுக்கு பிறகு கூட்டணி கட்சிக்குள்ளேயும் குழப்பங்கள் வர வாய்ப்பு இருக்கு, சொந்த கட்சிக்குள்ளேயும் குழப்பங்கள் வர வாய்ப்பு இருக்கு. இப்போ உங்களால் உங்களை முன்னிலைப்படுத்தி தான் நாங்கள் வந்து இத்தனை தேர்தலில் தோத்துட்டோங்கிற மாதிரியான இப்பயே ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு, RSS விஸ் BJPங்கிற மாதிரி. இந்த 5 மாநில தேர்தல் தோல்விக்கு பிறகு இன்னும் அது வலுக்கும். அப்படிங்கும் போது இது அந்த பக்கம் பெரிய மாற்றங்களை 5 மாநில தேர்தலுக்கு பிறகு உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது அவங்களுக்கும் தெரியும். அதனால இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அப்பப்போ கிளப்பி விட்டு இதை வந்து ஆஃப் பண்ணிட்டே இருக்காங்க.
சார் ரொம்ப நன்றி சார். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மக்களுக்கு தேவையா இல்லையா அப்படின்றத தாண்டி BJPக்கு தேவையா இல்லையான்றதை வந்து நிறைய நிறைய பாயிண்ட்ஸோட வந்து சொல்லியிருக்கீங்க. மக்கள் என்ன சொல்றாங்க பார்ப்போம் சார். நன்றி சார்.